நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். 100 நாள் வேலை திட்டம் தொடர்பான பல்வேறு சந்தேகங்களும் பல்வேறு கேள்விகளும் தொடர்ச்சியாக மாற்றுத்திறனாளிகள் மத்தியில் எழுந்து வருகிறது. இந்த ஆண்டு 100 நாள் வேலை என்பது பல மாற்றுத்திறனாளிகளுக்கும் கொடுக்காத சூழ்நிலை என்பது இருக்கிறது. இந்த சூழ்நிலையிலே கடந்த 13ஆம் தேதி நம்முடைய தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கத்தின் சார்பில் மிகப்பெரிய போராட்டத்தை சென்னையிலே அறிவித்திருந்தோம். அதை ஒட்டி நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் நம்முடைய ஊரக வளர்ச்சித்துறைய ஊராட்சி இயக்கத்தினுடைய இயக்குநராக இருக்கக்கூடிய பொன்னையா அவர்கள் பேச்சுவார்த்தை அழைத்து சில முடிவுகள் என்பது எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த முடிவுகள் என்ன, மாற்றுத்திறனாளிக்கு வந்திருக்கக்கூடிய சாதக பாதக அம்சங்கள் என்ன என்பதை பற்றி தான் இன்றைக்கி முழுமையாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, கடந்த 13ஆம் தேதி தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தின் சார்பில் 100 நாள் வேலை திட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு கிடைக்கக்கூடிய அநீதிகளை கண்டித்து, குறிப்பாக மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலை வழங்காதது, 8 மணி நேரம் பணித்தளத்தில் இருக்கச் சொல்வது, முழு ஊதியம் தராதது, வேலைக்கு கூப்பிடாதது, மண்வெட்டி போன்ற பல்வேறு உபகரணங்களை எடுத்து வரச் சொல்வது, இது போன்ற பல்வேறு பிரச்சனைகள் இருந்ததை ஒட்டி ஒரு பெரிய போராட்டத்தை அறிவித்திருந்தோம். அந்த போராட்டத்தை ஒட்டி ஒரு பேச்சுவார்த்தையானது நடைபெற்றது. அந்த பேச்சுவார்த்தையில் நம்முடைய சங்கத்தினுடைய மாநில தலைவர்கள் கலந்து கொண்டார்கள். அந்த பேச்சுவார்த்தையை முடித்துக்கொண்டு அது சம்பந்தமாக ஒரு சுற்றறிக்கை என்பது வெளியிடப்பட்டிருக்கு. அதில் மாற்றுத்திறனாளிகளுக்கு எந்த மாதிரியான பணிகள் வழங்க வேண்டும் என்பதை மிக விரிவாக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாற்றுத்திறனாளிக்கான பணிகள் இரு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று சிறப்பு பணிகள், ரெண்டு மண் வேலை தொடர்பான பணிகள். பணித்தளங்களில் மாற்றுத்திறனாளிகளுக்கு என்னென்ன வேலைகள் வழங்கணும் அப்படிங்கிறத அந்த சுற்றறிக்கையில் சொல்லியிருக்காங்க. இந்த சுற்றறிக்கையுடைய நகல் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், வேணுங்கிறவங்க அதை பிரிண்ட் எடுத்து எழுதுங்க அப்படிங்கிறதான். ஒன்று, பணித்தளத்தில் தொழிலாளர்களுக்கு தண்ணீர் வழங்குதல், பணித்தளத்தில் வேலை செய்யும் தொழிலாளர்களது குழந்தைகளை பராமரித்தல், குழந்தைகள் பராமரிக்கும் பொறுப்பாளருக்கு உதவியாளர், ஒவ்வொரு 5 குழந்தைகளுக்கும் ஒரு கூடுதல் மாற்றுத்திறனாளி உதவியாளரை அமர்த்தலாம், பணித்தள பொறுப்பாளர் பணி இணையாளர் முன் அளவீட்டினை மேற்கொள்ள உதவுதல், 100க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் ஒரு மாற்றுத்திறனாளியை பணித்தள பொறுப்பாளராக உதவியாளராக அமர்த்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பணித்தளத்தில் அகற்றப்பட்ட மரங்களை அப்புறப்படுத்துதல், இலை, தழை மற்றும் சிறு மரங்கள், ஆழப்படுத்தும் இடங்களில் தண்ணீர் தெளித்தல், குறிப்பாக கோடை காலங்களில், மண்வெட்டி, கடப்பாறை போன்றவற்றை கொண்டு கரைகளை கொட்டப்படும் மண்களை சமப்படுத்துதல், கரைகளை சமப்படுத்துதல், கரைகளில் சரிவு பகுதியினை சீர் செய்தல். மேற்படி பணிகளை முழு நேரம், அதாவது 1 மணி நேரம் இடைவெளியுடன் கூடிய 8 மணி நேர வேலையில் பணியில் ஈடுபடுத்தப்படும் மாற்றுத்திறனாளிகளுக்கு முழு ஊதியம் வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேற்காணும் இந்த பணிகள் தவிர மாற்றுத்திறனாளிகள் கீழ்கண்ட மண் வேலை தொடர்பான பணிகளை மேற்கொள்ள பின்வரும் அறிவுரைகளை பின்பற்ற வேண்டும். உடல் உழைப்பினை மேற்கொள்ள தகுதியுள்ள மாற்றுத்திறனாளிகள் முட்புதர்களை அகற்றுதல், மரக்கன்றுகள் நடுதல், மண் மூடுதல், நீர் பாய்ச்சுதல், மண் வரப்பு அமைத்தல், கல் வரப்பு அமைத்தல் மற்றும் அகழி அமைத்தல் போன்ற பணிகளுக்கு பயன்படுத்த வேண்டும். பணித்தளத்தில் மாற்றுத்திறனாளி எண்ணிக்கை குறைவாக இருந்தால் அவர்களை மேலே குறிப்பிட்டுள்ள சிறப்பு பணிகளை மேற்கொள்ள மட்டுமே அனுமதிக்க வேண்டும்.
பணித்தளத்தில் மாற்றுத்திறனாளிகள் எண்ணிக்கை அதிகமாக இருந்தால் மட்டுமே மண் தொடர்பான பணிகளுக்கு பயன்படுத்தலாம். அப்போது 5 அல்லது 10 பேர் கொண்ட குழுவாக பிரிக்கப்பட்டு சாதாரண தொழிலாளர்கள் மேற்கொள்ள வேண்டிய பணி அளவில் 50% அளவிலை மட்டுமே அவர்கள் மேற்கொள்ள முன் அளவீட்டு பணியை செய்யப்பட வேண்டும் என்றும் அவர்கள் சொல்லியிருக்காங்க. மேற்படி மண் வேலை சார்ந்த பணிகளை 4 மணி நேரம் மட்டும் செய்தால் போதுமானது. 4 மணி நேரம் முடிந்தவுடன் அவர்கள் வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேற்படி மண் வேலை சார்ந்த பணிகளில் சாதாரண தொழிலாளர்கள் மேற்கொள்ள வேண்டிய பணி அளவில் முன் அளவீடு செய்து தரப்பட்ட 50% பணிகளை முடித்தால் முழு ஊதியம் வழங்கப்பட வேண்டும். மேலும் மாற்றுத்திறனாளிக்கு வேலை வழங்குவதில் கீழ்கண்ட அறிவுரைகளை கட்டாயம் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. வேலை அட்டை கோரும் தகுதியுடைய அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் நீல நிற அட்டை 15 தினங்களுக்குள் வழங்கப்பட வேண்டும். வேலை கோரும் மாற்றுத்திறனாளிக்கு எவ்வித நிபந்தனையுமின்றி வேலை வழங்க வேண்டும். மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் விதிமுறைகளின்படி மாற்றுத்திறனாளிக்கு வேலை வழங்குவதில் எவ்வித தொய்வும் இருத்தல் கூடாது. மாற்றுத்திறனாளிக்கென மேற்கண்டவாறு வழங்கப்பட்டுள்ள பணிகள் மட்டுமே வழங்கப்பட வேண்டும். மல்வேலை தொடர்பான பணிகளில் 5 அல்லது 10 பேர் கொண்ட குழுவாக பிரிக்கப்பட்டு வேலை வழங்கப்பட வேண்டும். மாற்றுத்திறனாளிகளுக்கு தனி மின்னணு வருகை பதிவேடு தயார் செய்து துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர் மூலம் உறுதி செய்யப்பட வேண்டும். மாற்றுத்திறனாளிக்கான சிறப்பு ஊரக விலைப்புள்ளி பட்டியலில் அறிவுறுத்தப்பட்டுள்ளவாறு 50% பணிகள் பணி மேற்பார்வையாளர் மற்றும் பணித்தள பொறுப்பாளர் மூலம் முன் அளவீடு செய்து தரப்பட வேண்டும். மாற்றுத்திறனாளிகள் மேற்கொண்ட வேலையின் இறுதி அளவீடு பணி மேற்பார்வையாளரால் மேற்கொள்ளப்பட வேண்டும். மாற்றுத்திறனாளிகளுக்கு முழு ஊதியம் வழங்கப்படுவது ITO தயார் செய்யும் பொழுது மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர் மூலம் உறுதி செய்யப்பட வேண்டும். மாற்றுத்திறனாளிகளது குறைகளை தீர்க்கும் விதமாக பிரதி மாதம் இரண்டாவது செவ்வாய்க்கிழமை வட்டார வளர்ச்சி அலுவலர் தலைமையில் குறைகள் கூட்டம் நடத்தப்பட்டு அவர்களது குறைகள் தீர்க்கப்பட வேண்டும். 2 மாதங்களுக்கு ஒரு முறை செவ்வாய்க்கிழமைகளில் கூடுதல் ஆட்சியர் வளர்ச்சி திட்ட இயக்குனர் மூலம் மாற்றுத்திறனாளிகளுடைய குறைகள் கேட்கப்பட வேண்டும். இந்த நடைமுறைகள் அனைத்தையும் பணித்தள பொறுப்பாளர் மற்றும் ஊராட்சி செயலாளர், ஊராட்சி தலைவர், வட்டார வளர்ச்சி அலுவலர் உள்ளிட்ட அனைவரும் முறையாக பின்பற்ற வேண்டும் என்று இந்த உத்தரவானது போடப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் நண்பர்களே, இந்த மாதிரி 100 நாள் வேலை வழங்கும் போது இவ்வளவு வேலைகள் செய்ய வேண்டும் என்று உத்தரவானது வந்திருக்கிறது. இந்த உத்தரவுகள் எந்த அளவுக்கு கீழே நடைமுறைப்படுத்தப் போகிறார்கள், எப்படியெல்லாம் நடைமுறைப்படுத்தப் போகிறார்கள் என்பதை பொறுத்து வந்து தான் பார்க்கணும். இன்றைக்கு வரைக்கும் பல மாற்றுத்திறனாளிகள் 100 நாள் வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டு இருக்காங்க. இந்த காணொலி வாயிலாக தமிழக அரசுக்கு நாங்கள் விடுக்கின்ற வேண்டுகோள், கடந்த ஆண்டு இருப்பதைப் போல மாற்றுத்திறனாளிகள் 4 மணி நேரம் மட்டுமே பணித்தளத்தில் இருப்பதை அனுமதிக்க வேண்டும். அவர்களுக்கான வேலையை உத்தரவாதப்படுத்த வேண்டும். அவர்கள் அனைவருக்கும் வேலை கொடுக்க வேண்டும். அதே போல் அவர்களால் முடிந்த வேலைகளை செய்வதை அனுமதிக்க வேண்டும் என்பது போன்ற விஷயங்களை தமிழக அரசு செய்ய வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு உங்களிடம் விடுகிறேன். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டு மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.